அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுன்னு பார்த்துட்டு வரோம்ல, அதன் அடிப்படையில் இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கும் போது நம்ம எப்போதுமே திருக்குறளோடு கதை தானே பார்ப்போம். அந்த திருக்குறளோடு கதை என்னன்றதை இந்த பதிவுல பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, இது ஒரு ராமாயண கதைன்னு சொல்லலாம். இந்த ராமாயண கதையில ராமரை உடைய மனைவியான சீதா தேவியை வந்து ராவணன் கடத்திட்டு போயிட்டா அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப வந்து ராமர் வந்து சீதையை கண்டுபிடிக்கிறது தான் ராமாயணம்னு சொல்றாங்க. ஆனா அவர் வந்து சீதையை கண்டுபிடிக்கிறப்ப பல பேருடைய உதவியின் மூலமா தான் அவர் கண்டுபிடிச்சாரு. அதுல ஒருத்தவர் தான் சுக்ரீவன். சுக்ரீவன் அப்படின்றவர் வாலியுடைய தம்பி. அதாவது இப்ப இருக்கிற வாலி கவிஞர் வாலி இல்ல, அது சுக்ரீவனுடைய அண்ணன் வாலி. அப்படி அவர் வந்து ஒரு கொடூரமான மனிதர் தான் வாலி. என்னன்னா, சுக்ரீவனுடைய மனைவியையும் அவருடைய ராஜ்யத்தையும் கைக்குள்ள வச்சுட்டு சுக்ரீவனை பாடுபடுத்துறாரு நம்முடைய வாலி. இப்படி பாடுபடுத்தும் போது சுக்ரீவன் என்ன பண்றாரு, என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்க நேரத்துல ராமர் உதவி பண்றாரு. ஏன்னா இவர் சீதா தேவியை உதவி கேட்கறதுக்கு முன்னாடி சுக்ரீவனுக்காண்டி வாலியையும் சுக்ரீவனையும் சண்டை போட வச்சு வாலியை வந்து வீழ்த்தி சுக்ரீவன் வென்று அவருடைய மனைவி சுக்ரீவனுடைய மனைவியையும் ராஜ்யத்தையும் திரும்ப வந்து சுக்ரீவன் கையில மீட்டு கொடுக்குறாரு. இதனால வந்து திரும்ப ராமர், ஏன்னா நம்முடைய சுக்ரீவனுடைய மனைவியை காப்பாத்தி தந்திருக்காரு ராமன். அது மட்டும் இல்லாம ராஜ்யத்தையும் சேர்த்து காப்பாத்தி தந்திருக்காரு. அப்படி இருக்கிற ராமனுக்கு என்னைக்குமே நம்ம ஒரு நல்ல விஷயமா இருக்கணும்ல, அதனாலதான் சுக்ரீவன் வந்து சீதா தேவிய கண்டுபிடிக்கிறதுக்காண்டி ராமருக்கு உதவி பண்ணாரு. இத வந்து அழகா திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு. கம்பர் கவிஞர் போல் அந்த ராமாயணத்துல சொல்லியிருந்தாரும் திருவள்ளுவர் வந்து இதை அழகா சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னா, மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயர் நட்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னம்மா குறளே கொஞ்சம் கசமுச கசமுசன்னு இருக்கே அப்படின்னு கேட்டா இதுல என்ன அர்த்தம் அப்படின்னா, மறவர்க்க அப்படின்னா மறந்தே போயிடக்கூடாதுன்னு சொல்லுவோம்ல அந்த வார்த்தை. துறவர்க்க அதாவது மறவர்க்க மாசற்றார் அப்படின்னா மனசுல எந்த அழுக்கும் இல்லாதவரையும், கேண்மை துறவர்க்க அதாவது நம்மளை மட்டும் நினைக்கிறவங்களையும், அதே மாதிரி துன்பத்துள் துப்பாயர் நட்பு அதாவது துன்பத்திலிருந்து நம்மளை காப்பாத்தினவங்களையும் நம்ம என்னைக்குமே மறக்க கூடாது, அவங்க தான் நமக்கு உண்மையான நட்பு அப்படின்றாரு திருவள்ளுவர். இதை தான் ராமாயணத்துல சுக்ரீவனுக்கும் ராமருக்கும் இருந்த நட்பா கம்பரும் சொல்றாரு. ஆமாங்க, இந்த திருக்குறள் கதையிலிருந்து யார் யாருக்கெல்லாம் நட்பு வச்சுக்கணும், யார் யாருக்கெல்லாம் எப்படி இருக்கணும், அது மட்டும் இல்லாம துன்பத்துல நமக்கு உதவுனவங்களுக்கு எப்படியெல்லாம் நம்ம உதவி செய்யணும் அப்படின்றத ஒரு ராமாயண கதை மூலமாகவும் திருவள்ளுவருடைய யுக்தி மூலமாகவும் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுல மிகவும் மகிழ்ச்சி. நலமுடன் வாழ்வோம். நான் உங்கள் தீஷா ரவிராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் 7ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.